நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையதரண். வள்ளுவரின் வாக்கிது. அதாவது ஒரு நாட்டின் ஒட்டுமொத்த வளர்ச்சியிலும் பாதுகாப்பிலும் வனங்கள், காடுகள், மரங்களின் பங்கு மிக மிக முக்கியமானதுன்னு அந்த காலத்திலேயே அழகா சொல்லியிருக்கிறார். நமது பாரத திருநாட்டின் பாரம்பரியம் மிக்க பல்வேறு கலாச்சாரங்களில் மரங்கள் மக்களின் வாழ்க்கையோடு ஒன்றிணைந்து காணப்படுகின்றன. உலக அளவில் இருக்கும் பல்வேறு தாவரங்கள்ல 12% தாவரங்கள் நம்ம நாட்டில் இருக்குதான். வன வளத்தை பொறுத்தவரை 16 வகைப்பட்ட வனங்கள் நம் நாட்டில் இருக்கின்றன. 1988 தேசிய வன கொள்கையின்படி நம் நாட்டின் மொத்த நிலப்பரப்புல 33% வனங்கள் இருக்கணும்னு வரையறுக்கப்பட்டிருக்கு. ஆனா 3ல 1 பங்கு வனம் காடுகள் இருக்குதான்னு நமக்கு நாமே ஒரு கேள்வி கேட்டுக்கணும். 2015ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட கணக்கெடுப்பின்படி நம்ம நாட்டின் மொத்த நிலப்பரப்புல 24.16% தான் காடுகளால் நிறைந்திருக்கு. கிருஷ்ணமூர்த்தி ஐயா, உங்க பண்ணையில முழுக்க மரங்கள் தான், பலவிதமான மரங்கள் வச்சிருக்கீங்க. உங்க தோட்டத்தின் உயிர் சூழலே மாறி இருக்கு. ஒரு மாதிரி தோட்டமா மாத்தி இருக்கீங்க. 2014ஆம் ஆண்டு வெளியிடப்பட்ட தேசிய வேளாண் காடுகள் கொள்கையில ஒவ்வொரு மாநிலமும் 20 முக்கிய மரங்களை தேர்ந்தெடுத்து அவற்றின் சாகுபடியை விவசாயிகள் மத்தியில ஊக்குவிக்கணும்னு வரையறுக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டின் மக்கள் தொகை பெருக்கத்தாலும் நகரமயமாக்கல், மரம் சார்ந்த தொழிற்சாலைகளின் வளர்ச்சி உயர்ந்ததாலும் மரங்களின் தேவை அதிகரிச்சிருக்கு. ஒரு வருடத்துக்கு ஏறக்குறைய 25 லட்சம் டன்னுன்னு கணக்கிடப்பட்டிருக்கு. அப்ப இவ்வளவு மரங்களின் உபயோகத்துக்கு தகுந்தாப்புல உற்பத்தி இருக்கான்னு பார்க்கணும். மக்கள் மத்தியில, விவசாயிகள் மத்தியில மரம் வளர்ப்பு பற்றிய விழிப்புணர்வு அதிகம் ஏற்படணும். மலைப்பகுதிகளில் 60%, சமவெளியில 20% நிலங்களும் வனங்களா இருக்கணும்னு தேசிய வனக் கொள்கையில திட்டமிடப்பட்டிருக்கு. ஆனா அவ்வளவு இருக்கா? தொழிற்சாலை தேவைகள், ரயில்வே தண்டவாள பயன்பாடு, பாதுகாப்பு சாதனங்கள் செய்வதற்குன்னு ஏகத்துக்கு அப்போ, அதாவது 1950லிருந்து 80 வரையான காலகட்டத்தில் மரங்கள் பயன்படுத்தப்பட்டன. இப்போ கொஞ்சம் மாறி இருக்கு. ரயில்வேல தண்டவாளங்களுக்கு கூட சிமெண்ட் கட்டைகளை பயன்படுத்துறாங்க. இந்திய வனங்களின் உற்பத்தி திறன் ஒரு வருடத்துக்கு 0.5 முதல் 0.7 கன மீட்டர் ஹெக்டேர் என்று கண்டறியப்பட்டிருக்கு. ஒரு புறம் வனங்களின் பரப்பளவு நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட குறைவாகவும், மறுபுறம் வனங்களின் உற்பத்தி திறன் குறைவாயிருப்பதால் உற்பத்திக்கும் தேவைக்கும் இடையே மிகப்பெரிய இடைவெளியும் ஏற்பட்டிருக்கு. இந்த இடைவெளியை பூர்த்தி செய்வதற்காகத்தான் 1988ஆம் ஆண்டு தேசிய வனக்கொள்கை உருவாக்கப்பட்டு மரம் சார்ந்த தொழில் நிறுவனங்கள் தங்களுக்கு தேவையான மரங்களை விவசாயிகளோடு இணைந்து தாங்களே உற்பத்தி செய்துக்கணும்னு கொள்கை முடிவு எடுக்கப்பட்டது. கிருஷ்ணமூர்த்தி ஐயா, இருக்கும் வனப்பரப்பை பாதுகாக்கணும். ஒவ்வொருவரும் மரக்கன்றுகளை நட்டு மரமாக்க முயற்சிக்கணும். ஒவ்வொரு வீட்டை சுத்திலும் 10 மரக்கன்றுகள் நடப்படணும். அதற்கு தேவையான இடவசதி இருக்கணும். ஒவ்வொரு விவசாயியும் தன்னிடம் உள்ள நிலப்பரப்புல 10ல ஒரு பகுதியையாவது காடுகளாக்க முயற்சிக்கணும். நிலங்களின் சுத்தியிலும் இருக்கும் வரப்புகள்ல, ஏரி, குளங்கள், வாய்க்கால்கள், ஆறுகளின் கரைகள்ல, பொது இடங்கள்ல மரக்கன்றுகள் நட்டு அவை மரமாக உதவணும். பள்ளிக்கூடங்கள், கல்லூரிகள்ல சின்ன குழந்தைகள், இளைஞர்களுக்கு கடமை பொறுப்பு உண்டாக்கணும். அவர்களை ஆளுக்கு ஒரு மரக்கன்று நட்டு அதை பராமரிக்க சொல்லித்தரணும். இது நான் நட்ட மரம்னு அவர்கள் பெருமையா சொல்லிக்க அவர்களுக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கணும். இப்படித்தான் வனங்களின் பரப்பை அதிகரிக்க முடியும். வேறு ஏதாவது வழி இருந்தா நமக்கு ஒரு கடுதாசி போடுங்க. இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.